Hello friends, back to Sangamithra T N P S C. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதத்தோட நடப்பு நிகழ்வுகள் தான் பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் கடைசி முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. இது வந்து பார்ட் த்ரீ வீடியோ. இப்போ அறுபத்தி ஆறாவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பள்ளிகளில் ஜியோ ஏஐ கிளாஸ் ரூம் திட்டத்தை செயல்படுத்த ரிலையன்ஸ் ஜியோ எந்த நிறுவனத்துடன் இணைந்துள்ளது? அதாவது தமிழகத்தில் வந்து பள்ளிகளுக்கு வந்து ஏஐ வந்து சொல்லிக் கொடுக்குறது வந்து ஜியோ ஏஐ வந்து எந்த நிறுவனத்துடன் இணைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கூகுள் ஜெமினி. எல்லாருக்குமே தெரியும், இப்போ மொபைலில் கூகுள் ஜெமினி இருக்குது. அந்த கூகுள் ஜெமினி நிறுவனத்தோடு தான் இணைந்துள்ளது. இந்த திட்டம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பயனளிக்கும் திட்டம். இது வந்து மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, ஆசிரியர்களுக்கும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. நான்கு வாரங்கள் நடைபெறும் இலவச ஆன்லைன் சான்றிதழ் படிப்பு. அதாவது தமிழக பள்ளிகளில் வந்து ஏஐ சொல்லிக் கொடுக்குறாங்க. எந்தெந்த நிறுவனம் இணைந்துன்னு பார்த்தீங்கன்னா ஜியோ ஏஐயும் ஜெமினி கூகுள் ஜெமினியும் சேர்ந்து மாணவர்கள் ப்ளஸ் ஆசிரியர்கள், அதாவது நான்கு வாரங்கள் இலவசமாக நடைபெறும் சான்றிதழுடன் கூடிய படிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அறுபத்தி ஏழாவது கேள்வி, அரசு பள்ளி தூதுவர் திட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்ட புதிய செயலியின் பெயர் என்ன? அரசு பள்ளி தூதுவர் திட்டத்தின் கீழ் வெளியிட்ட புதிய செயலி என்னன்னு பார்த்தீங்கன்னா விழுதுகள் செயலி. அடுத்த கேள்வி, மாதவிடாய் சுகாதாரம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவின் கீழ் அடிப்படை உரிமை என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது? அதாவது மாதவிடாய் சுகாதாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு அடிப்படை உரிமை அப்படின்னு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்திருக்கு. அது எந்த விதின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று, ஆர்டிக்கல் இருபத்தி ஒன்று. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மகாகவி பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? அதாவது இப்போ குடியரசு தினம் கொண்டாடினாங்களா, அதில் வந்து விருதுகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் மகாகவி பாரதியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லை ஜெயந்த் அப்படிங்கிறவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான தந்தை பெரியார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான தந்தை பெரியார் விருது பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் அருள்மொழி அப்படிங்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஐநா பொதுச் செயலாளர் விருதை பெறுபவர் யார்? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஐநாவோட பொதுச் செயலாளர் விருது யாருக்கு வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுவாதி சாந்தகுமார் அப்படிங்கிற இந்த விருதுகள் எல்லாமே இப்போ குடியரசு தின விழா நடந்துச்சுல, அதில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்திய இராணுவ தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆர்மி டே எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாவது வருடம் முதல் வந்து இந்த தினம் வந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. அடுத்த கேள்வி, டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் அதிகமாக பயன்படுத்தப்படும் இந்திய அமைப்பு எது? அதாவது டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் வந்து எந்த அமைப்பு வந்து அதிகமாக பயன்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா யூபிஐ. யூபிஐ தான் டிஜிட்டல் பேமெண்ட்டை வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அடுத்து India energy week twenty twenty six எங்கு நடைபெற்றது? எனர்ஜி வீக் இந்தியா வந்து எங்கே நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கோவாவில். அடுத்து எழுபத்தைந்தாவது கேள்வி, சாகித்ய அகாதமிக்கு நிகராக செம்மொழி விருதை அறிவித்துள்ள மாநிலம் எது? இந்த கொஸ்டினை படிக்கும் போதே எல்லாருக்கும் ஆன்சர் தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் சாகித்ய அகாடமி அந்த விருதுக்கு நிகரான செம்மொழி விருதை வந்து வழங்குறதா அறிவித்துள்ளது. அடுத்து எண்ணெய், எரிவாயு, நிக்கல், கோபல்ட் போன்ற கனிமங்கள் அதிகமாக காணப்படும் நாடுகளில் கிரீன்லாந்து எத்தனையாவது இடத்தில் உள்ளது? கிரீன்லாந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது இடத்தில் உள்ளது. ஏன் கிரீன்லாந்தை பற்றி கேள்வி கேட்கவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்தை வாங்க போகிறதா அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. உலகில் மிகப்பெரிய தீவு அப்படின்னா எதுன்னு கேட்டாலும் கிரீன்லாந்து தான். அடுத்த கேள்வி, ஐநா பெண்கள் அமைப்புடன் சமீபத்தில் ஒப்பந்தம் செய்துள்ள மாநிலம் எது? ஐநாவோட பெண்கள் அமைப்போடு சமீபத்தில் ஒப்பந்தம் செய்துள்ள மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பொறுப்பான நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொறுப்பான நாடுகளின் பட்டியலில் பார்த்தீங்கன்னா இந்தியா பதினாறாவது இடத்தை பெற்றுள்ளது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான இந்திரா காந்தி அமைதி விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? இந்திரா காந்தி அமைதி விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மொசாம்பிக் நாட்டைச் சேர்ந்த மனித உரிமை ஆர்வ ஆர்வலர் மற்றும் கல்வியாளரான கிராசா மச்செல் அவங்களுக்கு தான் அறிவிக்கப்பட்டுள்ளது. எந்த நாட்டு? மொசாம்பிக் நாட்டைச் சேர்ந்த கிராசா மச்செல் அப்படிங்கிறவங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விருது பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொம்போது இந்திரா காந்தி அவர்களோட பிறந்த நாள் அன்று தான் வழங்கப்படும். இந்த வருஷம் வந்து எப்போ அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்று இருபத் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறில் இந்த விருது அறிவிச்சிருக்காங்க. ஆனால் வழங்கப்படுறது வந்து நவம்பர் பத்தொம்போதில் தான் வந்து வழங்கப்படும். அடுத்து ஸ்டா அரசு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்னு ஒரு திட்டத்தையே வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அந்த திட்டத்தோட பத்தாவது ஆண்டு விழா தான் பார்த்தீங்கன்னா டே ப ஜனவரி பதினாறாம் தேதி வந்து கொண்டாடப்பட்டிருக்காங்க. அந்த டே தான் வந்து தேசிய ஸ்டார்ட் அப் டே, அதாவது நேஷ்னல் ஸ்டார்ட் அப் டே அப்படின்னு சொல்லி கொண்டாடியிருக்காங்க. அடுத்து ஆப்ரேஷன் மெகாப்ரூ என்றால் என்ன? அதாவது ஜார்க்கண்ட் மாநிலத்தில் வந்து மேற்கு சிங்பூம் மாவட்டத்தில் நட நடத்தப்பட்ட மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான கிளர்ச்சி தான் ஆப்ரேஷன் மெகாப்ரூ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏஐ முதலீட்டில் உலகளவில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஏஐ முதலீட்டில் பார்த்திங்கன்னா உலகளவில் இந்தியா எட்டாவது இடத்தில் உள்ளது. அடுத்து உலகளாவிய நீர் திவால்நிலை அறிவிக்கையின்படி உலக மக்கள் தொகையில் தோராயமாக எத்தனை சதவீதம் பேர் நீர் பாதுகாப்பற்ற அல்லது மிகவும் நீர் பாதுகாப்பற்ற நாடுகளில் வாழ்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் பேர். அடுத்த கேள்வி, மாநில சட்டமன்றத்தில் ஆளுநர் உரையை ஆற்றுவதை எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது? அதாவது மாநில சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுநர் உரை எந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு வந்து கட்டாயமாக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு நூற்றி எழுபத்தி ஆறு.
அடுத்து தமிழக அரசு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசு ஊழியர்களுக்கு அறிமுகப்படுத்திய புதிய ஓய்வூதிய திட்டத்தின் பெயர் என்ன? தமிழக அரசு பார்த்தீங்கன்னா டிஏபிஎஸ் அப்படிங்கிற ஒரு புது ஓய்வூதிய திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கு. அதோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Tamil Nadu assured pension scheme TAPS அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் எப்போதுலேருந்து நடைமுறைக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான். இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒருத்தவங்க ரிட்டையர் ஆகுறாங்கன்னா அவங்களோட கடைசி சராசரி ஓய்வூதியத்தில் ஐம்பது சதவீதம் வந்து அவங்களுக்கு பென்ஷனாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அசோக் சக்ரா விருது யாருக்கு வழங்கப்பட்டது? யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விண்வெளி வீரரான சுபான்ஷி சுக்லா அப்படிங்கிறவங்களுக்கு தான் வழங்கப்பட்டது. இவங்க இவர் வந்து இப்போ ரீசெண்டாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு வந்து சென்று வந்திருப்பார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தின விழாவில் சென்னையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தவர் யார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குடியரசு தின விழாவில் வந்து சென்னையில் வந்து கொடியை ஏற்றி வைத்த ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தான். இதுவே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவங்க வந்து தேசிய கொடியை வந்து ஏற்றி வைத்திருப்பாங்க. அடுத்து இந்தியாவில் எட்டாவது ஊதிய குழுவை அமைக்கும் முதல் மாநிலம் எது? எட்டாவது ஊதிய குழுவை அமைக்கும் முதல் மாநிலம் அசாம். அடுத்து விமானப்படை துணை தளபதியாக ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொறுப்பேற்றுக் கொண்டவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகேஷ் கபூர். அடுத்து தொண்ணூறாவது கேள்வி, ரெண்டாவது Khelo India beach games twenty twenty six எங்கு நடைபெற்றது? எங்குன்னு பார்த்தீங்கன்னா கோவாவில் தான் வந்து நடைபெற்றிருக்கும். அடுத்து வந்தே பாரத் ரயிலின் அதிகபட்ச வேகம் என்ன? வந்தே பாரத்தோட ரயிலின் அதிகபட்ச வேகம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கிலோமீட்டர். அதாவது இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க டெல்லி டு வாரணாசி. ஏன் இதோட வேகத்தை நம்ம இந்த கொஸ் ஜனவரி பிடிஎஃப்ல பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரீசெண்டாக வந்து படுத்துக்கிட்டே போகிற மாதிரி வசதி உள்ள வந்தே பாரத் ரயிலை வந்து சோதனை ஓட்டமாக வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அதுவும் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. இதோட அதிகபட்சம் எல்லா ரயிலையும் விட இது அதிகபட்ச வேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது கிலோமீட்டர். நாட்டின் முதல் படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் எதனிடையே இயக்கப்பட உள்ளது? இப்போ தான் நம்ம பார்த்தோம், படுக்கை வசதி கொண்டதை வந்து சோதனை பண்ணியிருக்காங்க, வெற்றி அடைஞ்சிருக்கு. எதனிடையே இயக்கப்பட உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா டு குவாஹாட்டி. கொல்கத்தா மேற்கு வங்காளத்துலேருந்து அஸ்ஸாமில் உள்ள குவாஹாட்டி மாநிலத்தில் தான் வந்து சோதனை ஓட்டமாக இனிமேல் செயல்படுத்த போகிறாங்க. அடுத்து இந்தியாவில் பசுமை எரிசக்தி உற்பத்தியில் தமிழகத்தின் நிலை என்ன? இந்தியாவில் பசுமை எரிசக்தி உற்பத்தியில் தமிழகத்தின் நிலை பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம். அடுத்து எந்த நாட்டு அரசு தொடக்க கல்வியில் எண்மக்கற்றல் பயன்பாட்டை குறைக்க முடிவு செய்துள்ளது? எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா டென்மார்க். அடுத்து justice mission twenty twenty five தொடங்கிய நாடு எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா.
சமீபத்தில் செய்திகளில் காணப்பட்ட பிரலே என்றால் என்ன? சமீபத்தில் வந்து செய்திகள் காணப்பட்ட பிரலே அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏவுகணை. tnpsc செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? சமீபத்தில் tnpsc செயலாளராக நியமிக்கப்பட்டவர் பார்த்தீங்கன்னா பனோத் முருகேந்திர தாஸ். அடுத்து உருவாக்கப்பட்ட குஷாவதி மாவட்டம் எந்த மாநிலத்தில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கோவா மாநிலத்தில் தான் இந்த மாவட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மகளிர் ஹாக்கி ஆசிய கோப்பையில் வெள்ளிப்பதக்கம் வென்ற அணி எது? வெள்ளிப்பதக்கம் வென்ற அணி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. அடுத்து உலக உள்முக சிந்தனையாளர் தினம் எப்போது கடை கடைபிடிக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டு. அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை எந்த ஆண்டாக ஐநா சபை அறிவித்துள்ளது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பார்த்தீங்கன்னா சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டாக வந்து ஐநா சபை அறிவித்துள்ளது. இது வந்து சர்வதேச புல்வெளிகள் மற்றும் மேய்ச்சல் நிலங்கள் ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டோட்டலாக முப்பத்தி அஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி சேர்த்து டோட்டலாக வந்து ஹண்ட்ரட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜனவரி மந்தோட current affairs வந்து போட்டிருக்கேன். பார்த்து படிச்சுக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.